அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to cook with Nisha. உங்கள் ஃப்ரெண்ட் நிஷா பேசுகிறேன். இப்போ நான் பார்க்க போகிறது பீட்ரூட் சாம்பார். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அங்கே கிச்சனுக்கு போகலாம். ஐம்பது கிராம் துவரம் பருப்பை நல்லா களைஞ்சிட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். நாலு விசில் வந்துருச்சு. இப்போ துவரம் பருப்பு நல்லா வெந்துருச்சு. அது நல்லா மசிச்சு விட்டுங்க. இப்போ ஒரு சின்ன குக்கரில் ஒரு பீட்ரூட்டை கட் பண்ணி போட்டுங்க. மூணு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான சால்ட்டு போட்டுங்க. ஒரு எலுமிச்சப்பழ அளவு புளியை தண்ணியில் கரைச்சி அதை ஊற்றிங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. இப்போ தேவையான அளவு தண்ணியை ஊற்றி வேக வச்சிடலாம். இப்போ பீட்ரூட் நல்லா வெந்துருச்சு. இப்போ வேக வச்சு துவரம்பருப்பை போட்டுங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிடுங்க. இதை கொதிக்க வச்சிடலாம். இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளிச்சிடலாம். ஐம்பது மில்லி நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்குங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுங்க. கட்டி பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்குங்க. இப்போ நல்லா காஞ்ச மிளகாய் செவந்ததும் தாளிச்சதை சாம்பாரில் ஊற்றிடலாம். இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. மல்லியில் தூவி இறக்கிடுங்க. இது ரொம்ப வித்தியாசமான டேஸ்டியான பீட்ரூட் சாம்பார். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.